YouTube அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ், ரொம்ப டேஸ்டியான சைட் டிஷ், அதாவது கார சட்னி. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணே பொருள் தான்: பெரிய வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. மூணே ஐட்டம் தாங்க. இது எல்லாம் நறுக்கி எண்ணெய் விட்டு வாணலியில் வதக்கிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் இப்படி நறுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு வாணலியில் எண்ணெய் விட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் மூணே ஐட்டம் தான், மூணை போட்டு வதக்கிக்கலாம். வேறு எந்த காரமும் நான் சேர்க்கல. இந்த வெங்காயத்தில் காரம் மட்டும்தான், வேறு எந்த காரமும் கிடையாது. மூணே ஐட்டம்: வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை. மூணே ஐட்டம் தான்: வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொத்தமல்லி தழை. வேணால் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் கிடையாது. இந்த பச்சை மிளகா, வரமிளகா, வரமிளகா பவுடர், தூள் எதுவுமே கிடையாது. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரான சைட் டிஷ் இது. சட்னி சாம்பாருக்கு அடுத்தது கார சட்னி இதுதான். இந்த மெத்தடை நீங்கள் பண்ணுங்கள். சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். பாருங்கள், நல்லா வதங்கி இருக்குது. இது என்ன பண்ணணும், இப்போது ஆறுனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுறேன் ஸ்டவ்வு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தேவைக்கான கல்லுப்பு, டேபிள் சால்ட்டு ஏதோ ஒன்று தேவைக்கு அளவாக சேர்த்துக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுக்கணும். அவ்வளோதான். அரைச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நல்லா தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. நல்ல காம்பினேஷன். என்ன நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த 3 ஐட்டம் மட்டும் செஞ்சு ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சட்னி சாம்பாரே வேண்டான்றவங்க இதை மட்டும் செய்யுங்களேன், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். பாருங்கள், இதில் வந்துட்டு இன்னொரு பவுலில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக. இது நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு வந்துட்டு. ஏன்னா காரமே சேர்க்கல, இந்த வெங்காய காரம் தான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களும் சாப்பிட்லாம். காரம் கிடையாது. இந்த பச்சை மிளகா காரம், வர மிளகா காரம் எதுவுமே கிடையாது. வெங்காய காரம் தான். ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது இது. சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. Okay viewer, thank you, bye.